இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் களக்காடு ஒன்றியம். இது பஞ்சாயத்து என்ன பஞ்சாயத்து லிமிட் வருது? பத்மநேரியா?
கிராமம்.
பத்மநேரி இருக்கிற கிராமத்தை சேர்ந்த இடம்.
கிராமம், களக்காடு பஞ்சாயத்து. களக்காடு பஞ்சாயத்து, பத்மநேரி கிராமம்.
ஆமாம், களக்காடு ஒன்றியம்,
ஒன்றியம். ஆமாம்.
பத்மநேரி பஞ்சாயத்து. பத்மநேரி பஞ்சாயத்தில் அந்த ஆறு ஒன்று இருக்கு இல்லையா, அதான பச்சையாறு. அந்த பாலத்துக்கு அப்ஸ்ட்ரீமில் ஒரு அணைக்கட்டு போட்டிருப்பேன், தடுப்பணை.
ஆ
அதை நான் போட்டு கொடுத்தது தான்.
சரி சரி
வாட்டர் போர்டு மூலம் ரெக்கமெண்ட் பண்ணி அதை போட்டு கொடுத்தது.
சரி
ஏன்னா அது பக்கத்துலேயே பத்மநேரி ஊருக்காக போர் போட்டிருப்பேன் அந்த ரோட்டு கரையில்.
சரி சரி
அது ரீசார்ஜிங் எஃபெக்ட் ஆகிறதுக்காக அந்த அணைக்கட்டுக்கு தேக்கி வச்சுருக்கேன்.
சரி.
ஸோ ஒரு ஏரியாவில் நிலத்தடி நீர் வளம் அதிகமாக கிடைக்கணும்னா மழை பெய்யணும் முதல்ல.
ம்.
சுற்றி வர ரீசார்ஜிங் பாடி இருக்கணும். ரீசார்ஜிங் பாடி இந்த ஒரு குளம் இருக்குல்ல, நான் கடந்து வந்தோம் இல்லையா, ரீசார்ஜிங் பாடி, அதை தான் ரீசார்ஜிங் பாடிங்கிறது.
ஆமாம்.
அப்படி இருக்கு. ரெண்டும் கம்பைன் ஆனால் தான் தண்ணி கிடைக்கும்.
ம்
மழை பெய்யணும், ரீசார்ஜிங் பாடி இருக்கணும், நிலத்தடி பாறை அமைப்பு நல்லா இருக்கணும். எப்படி வெடிப்பு, பிளவு, சிதைவு இருக்கணும், தண்ணி வந்துடும்.
ம் ம். சுற்றி குளங்கள் இருந்தால் ரீசார்ஜ் பாடினா ஆ ஆ ஆ.
அது ரீசார்ஜிங் பாடி. பிளவு வெடிப்பு இருந்தால் அந்த மழை பெய்கிற தண்ணி அந்த ரீசார்ஜ் ஆகி உள்ளே தேங்கி நின்று ஓடிக்கிட்டே இருக்கும்.
சரி சரி சரி
அதை கண்டுபிடிச்சி தான் இடையங்குளத்துக்காக அந்த ரெண்டு போர் அதில் போட்டிருப்பேன் பஞ்சாயத்துக்கு.
சரி சரி.
ஸோ அது இங்கேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் கூட இல்லை அந்த ரெண்டு போரும். தண்ணி 4-5 தண்ணிக்கு மேலே ஒரு நாளைக்கு 2 லட்சம் லிட்டர் தண்ணிக்கு மேலே எடுக்கலாம். அது அவ்வளோ தண்ணி விளாடாது.
அப்படியா?
ஒயின் ஷாப்பு ஒட்டி அங்கே தள்ளி இருக்கு இல்லையா, அதான் அந்த ரெண்டு போர்.
ஆமாம்.
நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க, இனிமேல் பாருங்கள்.
ம்.
அந்த சரம் இங்கே வராது.
ஆட்டம் அந்த ஒட்டி தான் டெய்லி வந்துட்டு.
அதில் ஒட்டி வடமேற்கு தென்கிழக்கில் தான் அந்த நீரோட்டம் போகும், வராது.
அது இங்கே வராதோ?
அதை கண்டுபிடிச்சி தான் அவருக்கு போட்டு கொடுத்தது அந்த தோட்டத்துக்கு.
எதனால் வராதுன்றீங்க?
நான் இவ்வளோ நேரம் என்ன சொன்னேன், வடமேற்கு தென்கிழக்கில் நீரோட்டம்.
சரி சரி.
இதுக்கு நேராக போர் இருந்தால் அந்த சரம் இங்கே வரும்.
ம் ம்
இங்கிட்ட ஏதாவது போர் இருந்தால் இங்கே வரும்.
ம்.
இங்கே எங்கே போர் இருக்கு? இங்கே
இங்கே என்ன அந்த செட்டில் ஒரு போர்
இதுக்கு நேராக அது எப்படி இருக்குது?
எப்படின்னு தெரியல.
அந்த சரம் இங்கே வரும். அது உங்களுக்குள்ளதான்.
இல்லை இல்லை, வேறு.
அவங்க அந்த போரில் நிறைய சரம் வந்துச்சு. அது இங்கே இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனில் அது கவர் ஆகும்.
சரி சரி.
இதுக்கு நேராக தேவநல்லூர் இந்த லைன் ஃபுல்லாக ஒரே சரம்.
ம்
அந்த கோரியெல்லாம் இருக்குது, கோரி சரமும் இங்கே வரும். இப்போ 10 நிமிஷத்தில் தெரிஞ்சிடும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பத்மநேரி ஊருக்காக அந்த ஆற்று பாலத்தை ஒட்டி தான் போர் போட்டிருப்பேன். அது கொஞ்சம் சுமாரான தண்ணி தான், இந்த அளவுக்கு தண்ணி கிடையாது.
சரி சரி. ம்.
இது பச்சையாறு டேம் இங்கே தானே இருக்குது,
ஆமாம், தாண்டி போகும்.
தாண்டி உள்ள. பொதுவாக டேம் சைட்னாலே பாறை கடின பாறையாக இருக்கும்.
நம்ம டேமே பாறையில் தானே.
ஆமாம், டேம் ஒரு இடத்துல கட்டுறாங்கனாலே அது வந்து கடின பாறையாக இருக்கணும், தண்ணியை உள்ளே விடாது.
இது பாரு.
இது ரெண்டாவது 40 மீட்டர் ஸ்கேனு, தென் மேற்கு திசையை நோக்கி வடகிழக்குலேருந்து முதல் ஸ்கேன் ஆரம்பமானது. அதில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 100 120 மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக் கிடக்கு. இது ரெண்டாவது ஸ்கேனு 40 மீட்ரு, ஆழம் வந்து 200 மீட்ரு ஆழம். இதெல்லாம் களக்காடு மலை. இது பக்கம்தான் களக்காடு பச்சையாறு டேம் இருக்குது. இது இடையங்குளம் பத்மநேரி ரோடு. ரெண்டே ஸ்கேன், ஒரு பெரிய தோட்டத்துக்குள்ளே ரெண்டு ஸ்கேன் மட்டும் போதுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அது பரவாயில்ல அந்த இடம். ஸோ இவ்வளோ இடத்துல சிஸ்டமேட்டிக்காக நீட்டாக ஒரு 7-8 ஸ்கேன் பார்த்தா நல்ல இடம் அடையாளம் கண்டுபிடிக்கலாம். இது நல்ல ரீசார்ஜிங் பாடி இருக்குது. இதில் ஓரளவுக்கு சிதைவு பாறையை கண்டுபிடிச்சாலே போதும், நிறைய தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள இடம். இடையங்குளம் ஊருக்காக இதே ரோட்டில் தான் நான் வாட்டர் போர்டுக்காக போர்வெல் போட்ட 2 பம்பு ரூம் இருக்குது. அதெல்லாம் 4-5 ஈல்டுக்கு மேலே வந்த இடம். நல்லா ரீசார்ஜிங் பாடி உள்ள இடம். எப்போ வருஷம் முழுக்க இதில் தண்ணி கிடக்கும் இந்த குளத்தில். இதில் தான் பம்பு ரூம் இதில் உண்ட இதாக இருக்குது. இது ஒரு போர் இதாக இருக்குது. இடையங்குளம் ஊருக்காக போட்ட போர் இது. இதெல்லாம் 4-5க்கு மேலே ஈல்டு. இங்கே ஒரு தோட்டம், அந்த தோட்டத்துக்கு நான் தான் பாயிண்ட்டு பார்த்து கொடுத்தேன். நிறைய தண்ணி, ஆனால் போர் கீழே போய் சில்ட் ஆகிட்டு.
களக்காடு பச்சையாறு டேம் பாதை. பச்சையாறு டேம் இதுதான். பச்சையாறு எர்த்தன் டேம். ஒரு ரோடு வருது. பா, ரோட்டுக்கு ஏறியாச்சு. வடக்கு பச்சையாறு அணை. பராமரிப்பே இல்லை. எல்லாம் புதர் மண்டி கிடக்கு. இதுதான் வடக்கு பச்சையாறு அணைக்கட்டு.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஈரம் சகதி இந்த மாதிரி கிடைக்கும். 80 மீட்டர்லேருந்து 100 மீட்டர். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு 1.25 இன்ச்சு ஈல்டு வர வாய்ப்பு இருக்குது. 20 ஏக்கர் இடம், ஆனால் 2 ஸ்கேன் மட்டும்தான் எடுத்துக்காங்க. இதில் பல ஸ்கேன் எடுத்து ஆய்வு பணி செய்தால் நிச்சயமாக ஒரு நல்ல போர்வெல் பாயிண்ட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.